Preview.
குணமளிக்கும் இயேசுவின் அன்பு பிள்ளைகளே, இணைச்சட்டம் முப்பது பதினாறில் காண்கிறோம். இன்று நான் உனக்கு கட்டளையிடுகிறேன், உன் கடவுளாகிய ஆண்டவர் மீது அன்பு பாராட்டு, அவரை பின்பற்றி அவரது வழியில் நட, அவரது கட்டளைகளையும் நியமங்களையும் முறைமைகளையும் கடைபிடி. அப்போது நீ வாழ்வாய், நீ பலுகுவாய். நீ உடைமையாக கொள்ளப்போகும் நாட்டில் உன் கடவுளாகிய ஆண்டவர் உனக்கு ஆசி வழங்குவார். அன்புக்குரியவர்களே, குணமளிக்கும் இயேசு நம் ஒவ்வொருவரிடத்திலும் எதிர்பார்ப்பது என்ன? நாம் அவருடைய கட்டளைகள், அவருடைய நியமங்கள், அவருடைய முறைமைகள், அவர் சொல்லக்கூடியவற்றை செவி கொடுக்க வேண்டும். அதை நம்முடைய வாழ்க்கையில் செயல்படுத்த வேண்டும். எந்த மனிதன் ஆண்டவர் சொல்வதை உள்வாங்கி அதை தன்னுடைய வாழ்வில் வாழ்வாக்குகின்றானோ அந்த மனிதனை அவர் உயர்த்துவார். அந்த மனிதனுடைய குடும்பத்தை உயர்த்துவார். அந்த மனிதன் செய்கிற யாவற்றையும் உயர்த்துவார். ஆண்டவர் உங்களை உயர்த்துவார். ஆமென்.